S R Tamilan, ஆன்மீகத்தின் சின்னம், தெய்வ நம்பிக்கையின் வண்ணம், S R Tamilan.
S R Tamilan subscribe செய்யுங்கள்.
வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பின் ரகசியம். அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்னார் கிருஷ்ண பரமாத்மா. அந்த மார்கழி மாதத்தின் மிக முக்கியமான திருவிழா வைகுண்ட ஏகாதசி. அன்றுதான் வைணவ ஆலயங்களில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபதவாசல் திறக்கப்படுகிறது. ஏன் இந்த கதவு திறக்கப்படுகிறது? இதன் பின்னால் இருக்கும் புராண கதை என்ன? முன்னொரு காலத்தில் முரன் என்ற ஒரு அசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் கடும் துன்பத்தை கொடுத்து வந்தான். தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். பகவான் விஷ்ணு அந்த அசுரனுடன் போரிட்டார். அந்த போர் பல ஆண்டுகள் நீடித்தது. ஒரு கட்டத்தில் களைப்படைந்தவர் போல நடித்த விஷ்ணு பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் ஓய்வெடுத்தார். பகவான் தூங்குவதைக் கண்ட முரன் அவரை கொல்ல முயன்றான். அப்போது பகவானின் உடலிலிருந்து ஒரு பெண் சக்தி தோன்றி தனது பார்வையாலேயே முரனை எரித்து சாம்பலாக்கினாள். துயில் நீங்கி எழுந்த விஷ்ணு அந்த சக்திக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று பகவான் கேட்க, அதற்கு அந்த தேவி, இன்று என்னை வழிபட்டு விரதம் இருப்பவர்களுக்கு நீங்கள் முக்தி அளிக்க வேண்டும் என்று வேண்டினாள். பகவானும் சம்மதித்தார். அந்த நாளே வைகுண்ட ஏகாதசி. தமிழகத்தில் வைகுண்ட ஏகாதசி இவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்பட மற்றொரு காரணமும் உண்டு. வைணவ பெரியவரான நம்மாழ்வார் இந்த ஏகாதசி நாளில்தான் வைகுண்டம் சென்று இறைவனடி சேர்ந்தார். அவர் இறைவனிடம், நான் சொர்க்கம் செல்லும் இந்த நாளில் யார் ஒருவர் பரமபத வாசலை கடக்கிறார்களோ அவர்களுக்கு மோட்சம் அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதனால்தான் ஸ்ரீரங்கம் போன்ற கோயில்களில் அன்று விடியற்காலையில் சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பின்னாடியே பக்தர்களும் செல்கிறார்கள். உணவை தவிர்த்து உபவாசம், உறக்கத்தை தவிர்த்து விழிப்பு, இறை சிந்தனையோடு ஏகாதசி விரதம் இருப்பது உடல் நலத்திற்கும் மன அமைதிக்கும் சிறந்தது. இந்த நன்னாளில் நாமும் இறைவனை வேண்டி நற்பயன் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.
தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை காண S R Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.